சரி சரி, என்ன நோ எக்ஸ்பெக்டேஷன்? நீ என்ன எழுதுனியோ அதுக்கு தான் மார்க் வரப்போகுது. நீ என்ன எழுதுனன்னு.
வாசுகி பாம்பை வந்து குதிரை வடம் கயிறு கயிறாகவும் பிரம்மா வந்து தேர்ப்பாகன போறாரு. மகாவிஷ்ணு வந்து அம்பா மாத்துறாங்க. மேருமலையை வில்லா வச்சு சிவனும் பார்வதியும் அந்த திரிபுரத்தை எரிக்கிறாங்க. இந்த வந்து திரிபுரங்கள் எரிகிற காட்சி. திரிபுரம் எரிக்கிறது.
ஓ, அது எரியிற ஜுவாயா வர மாதிரி.
ஆமா, அது அது அதாவது இந்த புராண நிகழ்ச்சியை வந்து இந்த ரெண்டு சிற்பங்கள் மூலமா நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இங்க கண்டினியூவா அந்த சிற்பங்களை வச்சிருக்காங்கல்ல, அதுதான் இங்க சிறப்பு. இந்த இந்த திரிபுர சம்ஹார வரலாறு இந்த ரெண்டு சிற்பங்களை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு சித்தரிச்சிருக்காங்க. இது வந்து கிருஷ்ணர் தம்பதியா இருக்கிறது.
ராதே.
அனுமந்த் ஹனுமந்த சேவை.
ஹலோ.
பாற்கடல் வந்து அமிர்த கலசத்தோட மா தன்வந்திரி வெளியே வர்ற காட்சி.
ஓ, ஓகே.
மகாலட்சுமி பாற்கடல் வந்து அப்படியே வெளியே வர்ற காட்சி, அந்த புஷ்ப தேரோட வெளியே வர்ற காட்சி. இது வந்து அனந்த பத்மநாப சுவாமி. அங்கே கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு சிவலிங்கம் இருக்கும்.
ஆமா.
அதாவது அகத்திய முனிவர் வந்து அங்கதான் ஐக்கியமானதை சொல்லுவாங்க. பத்மநாப சுவாமி யாரை இந்த திருவனந்தபுரத்தில் தான். அங்கே வந்து லிங்கம் இருக்கு. இங்கே அகஸ்தியரே போட்டு வச்சிருக்காங்க, தலைமையில கை வச்சிருக்காரு.
ம்.
மேலே சீனிவாச பெருமாள், சேஷசயனம், யோக நரசிம்மர், லாஸ்ட்ல இருக்கிற யோக நரசிம்மர்.
ஓ, ஓகே.
விஷ்ணுக்கும் இங்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஆ, அந்த கால் பேசுறதுக்கு சிக்னல் இல்லை, நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட.
அதாவது நான்கு யுகங்களும் டச் பண்றாங்க, பதினெட்டு புராணங்களையும் டச் பண்ணி இது பண்ணி வச்சிருக்காங்க.
அவன் அங்கே தான் வரான்.
ம்.
கிருஷ்ணருக்கு முக்கியத்துவம், ராமருக்கு முக்கியத்துவம், அது மாதிரி எல்லா யுகத்தையும். அதே மாதிரி முதல்ல இருக்க கிரதா கிரேதா யுகத்தில் என்ன நடந்ததோ, திரே திரேதா யுகத்தில் வந்து துவாபர யுகத்தில், கலியுகத்தில் இந்த சித்தர்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அகத்தியர் யாகம் பண்ணுறதே கலியுகத்தில், கலியுகம் வந்து அவர் தானே உருவாக்குறது.
ஆமா.
அதுவும் அகஸ்தியர் சப்ஜெக்ட் நிறைய இந்த இடத்துல இருக்கு. இங்கே வந்து கோவர்தனகிரி கிருஷ்ணர் போயிருக்காங்க போயிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலீஸ்வரர் வந்து ஒரு பெருமாள்.
ம்.
அவரை வந்து அகஸ்தியர் வழிபாடு மறுக்கப்பட்டதால அகஸ்தியர் வந்து இந்த மாதிரி வைஷ்ணவ கோலத்தில் உள்ளே போயிட்டு பெருமாள் தலைமையில கை வச்சு சிவ சிவலிங்கமாக மாத்துறாரு.
ம்.
அந்த இதில் சித்திர சபையில் இதோட வரலாறு ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
குற்றால சித்திர சபையில் இது அகத்தியர் இந்த மாதிரி தோற்ற தோற்றத்தில் இருக்க அகஸ்தியர். அவர் அகஸ்தியர் வந்து இந்த மாதிரி ரூபத்தில் இருக்கார். ஒரு அகஸ்தியர் தான் அவர்.
ஓ. ம்.
அது மாதிரி லட்சுமி நரசிம்மர், சக்தி தட்சிணாமூர்த்தி, பூதகி, பொறிமோக்கனிக்கு மேலே வந்து ஒரு வைஷ்ணவ பெரியவர் ஒருத்தர், சரஸ்வதி, முருகர் வந்து குழந்தை குழந்தையா இருக்க முருகர் அம்பாள் கட்டியில் வச்சிருக்க மாதிரி.
ம். ம்.
கடைசியில் வந்து மகாலட்சுமி லாஸ்ட்ல. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ஆடு ஆடெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மா மார்கண்டேயரை சிவபெருமான் காப்பா இது பண்ணுற காட்சி எம்எல் இருக்காங்க.
ஆ.
இது வந்து மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ராமர், சீதை, அனுமான். அதை வந்து நாரை அரக்கனுக்கு கிருஷ்ணர் மோட்சம் கொடுக்குற காட்சி. கொடிமோக்கு மேலே அகத்தியர், அது வந்து சைவ சைவ பெரியவர் ஒருத்தர் சித்தர் இருக்கு.
ம்.
அதுக்கு மேலே வந்து காமதேனு, குபேரர், அதுக்கு மேலே வீணா தட்சிணாமூர்த்தி.
குபேரன். ஆ.
வீணா தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப ரேர் சிற்பம். வீணா தட்சிணாமூர்த்தி ஆ வீணா தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு அதிபதி அவர் தானே.
ஓ, இதான் பக்கத்துல இருக்காங்க.
இங்கே இந்த இந்த ஸ்தானத்தில் ஒரு வீணா தட்சிணாமூர்த்தியாக வச்சுருக்காங்க. இந்த ஆக்சுவலி தட்சிணா தட்சிணாமூர்த்தி ஸ்தானம் அது. அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பாத்திரமாக வர்றது, ஆகம படி வர்றது வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்தானம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீணா தட்சிணாமூர்த்தி வச்சுருக்காங்க.
ம்.
கடைசியில் வந்து கிருஷ்ணர், அங்கே வந்து கிருஷ்ணர் லீலை, அந்த அந்த கோபிகை பெண்களோட ஆடைகளை வச்சு மரத்து மேலே மறை மறைச்சி வச்சிருக்காரு இல்லையா.
ஓ.
இது பாலகணபதி. இந்த கடைசியில் வந்து பாலகணபதி.
ஆ.
அந்த கடைசியில் லாஸ்ட் சிற்பம் பார்த்தீங்கன்னா வள்ளி திணைப்பயிரை காவல் காக்கிறாங்க. அந்த வயசான ரூபத்தில் முருகர் வந்து அதை எட்டி பார்க்குற மாதிரி ஒரு அந்த இது மாதிரி அந்த செடி மாதிரி இருக்குல்ல, அந்த செடி அது மாதிரி ஒரு வள்ளி திணைப்பயிர் இருக்காங்க. இப்படி வந்து எல்லாத்தையுமே டச் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அது.